மீன ராசி அன்பர்கள் இன்றைக்கி செல்ல வேண்டிய கோயில் பரிகாரங்கள். ஒரு சில பரிகாரங்கள் வீட்டில் கிச்சனில் கூட இருக்கும். அதென்ன பரிகாரம்னா நவதானியத்தில் கூட இருக்கும். அதெல்லாம் பார்க்க போகிறோம். அப்போ இந்த வருஷம் சக்ஸஸ் ஆக பொதுவாக பயமுறுத்தின ராசி இந்த ராசி தான். ஏன் அப்படின்னா ஏழரை சனி இருக்குது, ஜென்ம சனி இருக்குது. ஜென்ம சனி இருக்கத்தான் செய்யும். அதற்காக நம்ம வாழ்க்கையை அனுபவிக்காமல் இருக்க முடியுமா? செய்ய வேண்டிய கடமைகள் செய்யாமல் இருக்க முடியுமா? அது செய்யணும்னா கையில் ஒரு இறை நம்பிக்கை கெட்டியாக வச்சுக்கணும். அதை தாங்க பேச வித்யா அப்படின்னா இந்த ராசியில் குரு வீடு, புதன் என்ற கிரகம் உண்டு, அதாவது நட்சத்திரம் உண்டு, சுக்கிரன் உச்சம் பெறும், வித்யா யோகங்கள் பெறுகிற ராசி. முதல்ல இந்த ராசியில் திருமணம். வேலைக்கு போகிறவங்க பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சார் வேலை மாற்றணும், வேலையோட இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும், சம்பளம் பத்தலை. இந்த ராசிக்கு ரியாலிட்டி கேள்விப்பட்ட ராசி தான். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வந்த ராசி இந்த ராசி. சார் ரியாலிட்டி புரிஞ்சுக்கணும், செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அவ்வளோ சூட்சமங்கள் எழுதியிருக்கேன். ரைட். இப்போ சார் உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டதை இருக்கிற தடைகள் விலக நினைத்தது கொடுங்க. கொள்ளு சம்பந்தப்பட்டதில் ஏதோ உணவு செய்து தானம் கொடுப்பது சிறந்தது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் இன்றைக்கி செல்ல வேண்டிய கோயில் பரிகாரங்கள். ஒரு சில பரிகாரங்கள் வீட்டில் கிச்சனில் கூட இருக்கும். அதென்ன பரிகாரம்னா நவதானியத்தில் கூட இருக்கும். அதெல்லாம் பார்க்க போகிறோம். அப்போ இந்த வருஷம் சக்ஸஸ் ஆக வழிவகை என்ன? பொதுவாக பயமுறுத்தின ராசி இந்த ராசி தான். ஏன் அப்படின்னா ஏழரை சனி இருக்குது, ஜென்ம சனி இருக்குது. ஜென்ம சனி இருக்கத்தான் செய்யும். அதற்காக நம்ம வாழ்க்கையை அனுபவிக்காமல் இருக்க முடியுமா? செய்ய வேண்டிய கடமைகள் செய்யாமல் இருக்க முடியுமா? அது செய்யணும்னா கையில் ஒரு இறை நம்பிக்கை கெட்டியாக வச்சுக்கணும். அதை தாங்க பேச போகிறேன். அனைத்து விஷயத்திலும் சக்ஸஸ் ஆக இறைவன் துணை உங்களுக்கு நிற்க வேண்டிய வழிவகைகள் செய்ய போகிறேன். பார்ப்போம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இந்த ராசிக்கு எல்லாரும் பயப்படுற, எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்கிற, நடக்குமா நினைக்கிற திருமணம், கூட்டு பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் பேச போகிறேன். ரைட். பொதுவாக மீனம் அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தன்னம்பிக்கை அதிகம். எவ்வளோ கீழே விழுந்தாலும் ஃபீனிக்ஸ் பறவைகள் மீண்டு எழுந்து வருகிற ராசிங்க. நாலேஜபிள் ராசி. இந்த ராசிக்கு ஒரே ஒரு ராசி மட்டும்தான் குருவருளும் திருவருளும் சேர்ந்த அம்சம். அப்படின்னா கொஞ்சம் குழப்பமாக இருக்கும். குருவோட வீடு, ஆனால் சுக்கிரன் உச்சம் பெறும். அப்போ மாற்றான் தோட்டத்துக்கு மல்லிகைக்கு மனம் உண்டுங்கிற மாதிரி நல்ல விஷயம் எங்கே இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிற ராசி இந்த ராசி. தேடி போய் கற்றுக்கிற ராசி, கலை உணர்வு மிக்க ராசி. இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா ஒரு வித்யா யோகம் முடிம்போம். வித்யா அப்படின்னா இந்த ராசியில் குரு வீடு, புதன் என்ற கிரகம் உண்டு, அதாவது நட்சத்திரம் உண்டு, சுக்கிரன் உச்சம் பெறும், வித்யா யோகங்கள் பெறுகிற ராசி. முதல்ல இந்த ராசியில் திருமணம் இருக்கா இல்லை? நிச்சயமாக திருமணம் இருக்குங்க.
திருமணம்னா குரு பார்வை வரும். திருமணம் தடை ஏற்பட்டவங்களுக்கு கூட திருமணம் நடக்கும். ஏன் இரண்டாவது திருமணம் எதிர்பார்த்தவங்களுக்கு கூட திருமணம் நடக்கும். ஆக மொத்தம் மனதுக்கு பிடித்த வரன் அமைகிற காலகட்டம். சனி இருக்குது அப்படின்னா, சனி இருந்தால் தடை இல்லை, தாமதம் மட்டுமே. தடை வேறு, தாமதம் வேறு. சார் டிலே ஆச்சு ஆல்ரெடி, இதுக்கு மேலே என்ன டிலே ஆகணும்? 31 வயசாச்சு. ஒரு சில பெண்களுக்கு 27 வயசு கொண்டு வராங்க. நான் சொல்லுவேன், சார் பெண்களுக்கு இவ்வளோ தள்ளி போகிறது ரைட்டா? இல்லை சார் ஆம்பிஷன் கேரியர். சரி, ஆம்பிஷன் கேரியர் வயசு ஒத்துக்கும். குழந்தை பிறப்புக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கி இருக்கிற ஃபேக்டருக்கு அப்போ அடிப்படை தேவை என்ன? வாழ்க்கையில் எது அடிப்படை? நிறைய பேர் திருமணத்துக்கு அப்புறம் கவர்மெண்ட் ஜாப் வாங்கியிருக்காங்க, திருமணத்துக்கு அப்புறம் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிற இந்த ஒரு விஷயத்தை கேரியர் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அதுக்காக வாழ்க்கையே தொலைச்சிட வேண்டாம். ரெண்டுமே பேலன்ஸாக கொண்டு போங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கு ஆண்கள் ஒத்துழைப்பும் தேவை. இதுதான் இந்த ராசிக்கு இப்போ திருமண யோகம் வந்தாச்சு, திருமண காலகட்டம். இதில் ஒன்றே ஒன்று முக்கியமாக பார்க்கணும், கோயிலில் கல்யாணம் வைக்க வேண்டிய அம்சம் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கு இந்த மீன ராசிக்கு. ஏன்னா தோஷமுள்ள காலத்தில் கோயிலில் திருமணம் வச்சால் எந்த தடையும் இல்லை. அதை பாருங்கள். ரைட். இப்போ சார் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட கோல்டன் டைம்ங்க. பிஸ்னஸில் புது புது முயற்சிகள் பண்ணணும். பிஸ்னஸில் அனுபவம் ஏற்படுகிறது. ஆனால் ஜென்ம சனியாக இருப்பதால் சின்ன சின்ன லெவலில் ஆரம்பிக்கணும். முதல்ல எப்படி ஆரம்பிக்கணும்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். ஒரு சின்ன ஒரு 10,000 ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணி பண்ணணும். அது டெவலப் ஆகும்போது அப்புறம் 1 லட்ச ரூபா, அப்புறம் டெவலப் ஆனதுக்கப்புறம் அடுத்து டெவலப், இப்படி படிப்படியாகத்தான் முன்னேற்றம் பண்ணணும். நிறைய பேர்த்த நான் வீட்டில் வச்சு தான் பண்ண சொல்லியிருக்கேன். நிறைய பெண்கள் பார்த்தீங்கன்னா பொட்டிக் ஷாப் வைக்கிறேன், மேக்கப் சம்மந்தப்பட்டெல்லாம் கேட்டு வந்தாங்க. பண்ணுங்க, ஃபஸ்ட்டு படிக்க சொன்னேன். ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டு பண்ணலாம். எப்படி சொன்னால் வீட்டிலே வச்சு பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப் வச்சு எல்லாத்தையும் இன்ஃபர்மேஷன் கொடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். படிப்படியாகத்தான் போகணும். இதுதான் இந்த ராசியை சிறப்பம்சம். எப்போ திடீர்னு இந்த ராசி எடுத்தால் புதுசாக ஆரம்பிச்சிடும், கடையில் ஆரம்பிச்சிடும், ஆட்கள் வரமாட்டாங்க. வேலையாட்கள், வாடகை, கரண்ட்டு பில்லு, நெட்டு ரிசல்ட் பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமும் லாஸ் ஆகிட்டு இருக்கும். இதே வீட்டிலே வச்சு பண்ணும்பொழுது கிளைண்ட்டு மேலே நம்பிக்கை வரும், ப்ராக்டிஸும் கற்றுக்குவீங்க, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக முன்னேறுவீங்க. இதுதான் சூட்சம ரகசியம். இதை விட்டுற வேண்டாம். இது எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் தான். ஒருத்தர் ரீசெண்டாக ரியல் எஸ்டேட் பண்ணுறேன்னார். ரியல் எஸ்டேட்டுக்கு ஆஃபீஸ் போட தேவையில்லை, வீட்டில் இருந்தே போதும், ஒரு ஃபோன் இருந்தாலும் போதுங்க அப்படின்னு. இதே அந்த காரை வாங்கி சேல்ஸ் பண்ணுறவர், உங்கள் வீட்டுக்கு முன்னாடி எவ்வளோ இடம் இருக்குல்ல, அதை நிறுத்துங்க அப்படின்னு. அது மாதிரி தான் படிப்படியாக முன்னேறுங்கள், நிச்சயமாக கை கொடுக்கும். சனியோட அம்சமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நிதானமாக போகணும். ரைட். இப்போ பிஸ்னஸுக்கு நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு சாதகமான உண்டு. வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை வாய்ப்புகளும் உண்டு. பெண்களுக்கும் சூப்பராக இருக்குது. இதுதான். இந்த வேலைக்கு போகிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய பேர் சார் வேலை மாற்றணும், வேலையில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கணும், சம்பளம் பத்தலை. இந்த ராசிக்கு ரியாலிட்டி கேள்விப்பட்ட ராசி தான். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை அப்படின்னு ஒரு கேள்வி வந்த ராசி இந்த ராசி. சார் ரியாலிட்டி புரிஞ்சுக்கணும். உங்கள் வேலை நேரம் அதிகம், கற்றுக்கொள்ள நேரம் அதிகம். இந்த நேரத்தில் நம்ம வேலை இருக்குன்னு ஃபஸ்ட்டு சந்தோஷப்படணும்.
அப்போ உங்களுக்கு பொறுமையாக தான் நீங்கள் ரிக்வெஸ்ட் பண்ணி தான் வாங்கணுமே தவிர கமெண்ட் பண்ணி வாங்குகிற சூழ்நிலை இல்லை. இதுக்கு கோயில் பரிகாரம் கொடுத்துறேன். முதல்ல திருமணத்துக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் செல்ல வேண்டியது முதல்ல சுயம்பர பார்வதி மந்திரம் யூடியூப்லேயே இருக்குது. அதற்குண்டான வழிவகை பண்ணுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு. இதுதான் பிஸ்னஸ்க்கு. நிச்சயமாக பிஸ்னஸ்க்கு நீங்கள் தட்சிணாமூர்த்தியோ குரு பகவானும் கெட்டியாக பிடிச்சிக்கலாம். இதுதான் உங்களுக்கு சிறப்பு. இதில் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நான் அகத்தியர் படம் வச்சுக்க சொல்லியிருக்கேன், சரஸ்வதி இல்லை கலைவாணி படங்கள் வைக்க சொல்லியிருக்கேன், சக்ஸஸ் ஆகிருக்கு. இந்த வேலையை பற்றி அதுக்குண்டான பரிகாரம் கொடுக்குறேன். அதற்கு முன்னாடி இது நவதானியத்திலே வருது, அதையும் பார்ப்போம். ரைட், முதல்ல யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா ஸ்க்ரீனை தெரிகிற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா Modern Paths Exploring Vedic Astrology for Today அப்படின்னு இந்த புக்கை ஒன்று நான் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். இது ஒரு ப்ராக்டிக்கல் கைடு. இது அடிப்படையிலிருந்து அட்வான்ஸ் வரைக்கும் இன்றைய நடைமுறைக்கு தகுந்த போல் கிரக காரகத்துவங்கள் போல் எழுதியிருக்கேன். இதில் நிறைய சின்னாளப்பட்டி தங்கவேல் ஐயா அவர் பார்த்திங்கன்னா இந்த அவரோட மாணவர்களுக்கு இதை ரெஃபர் பண்ணியிருக்கார். அவர் மாணவர்கள் ஃபோன் பண்ணி கூட பேசினாங்க. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுள் அவைலபிளாக இருக்குது. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. அவ்வளோ சூட்சமங்கள் எழுதியிருக்கேன். ரைட், இப்போ சார் உங்களுக்கு வேலை சம்மந்தப்பட்டதை இருக்கிற தடைகள் விலக நினைத்தது கொடுங்க. கொள்ளு சம்பந்தப்பட்டதில் ஏதோ உணவு செய்து தானம் கொடுப்பது சிறந்தது. இப்போ குதிரைக்கு கொள்ளு கொடுக்கலாம், இல்லை வேறு ஏதோ ஒரு கொள்ளு சம்மந்தப்பட்டது தான் கொடுக்கணும். ஏன்னா கேது பகவான் கொள்ளு சம்மந்தப்பட்ட ஒன்றை செய்து தானம் கொடுத்து விட்டால் தடை விலகும். வெளிநாட்டு சம்மந்த வேலை வாய்ப்புகள் வரும். அப்போ இதுதான் பரிகாரமே இருக்குது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாட்டு சம்மந்தப்பட்டதுக்கு முயற்சி பண்ணுறவங்களுக்கு உளுந்து சம்மந்தப்பட்ட உளுந்தங்கஞ்சி குடிங்கன்னு சாப்பாட்டு பரிகாரம் மாதிரி இருக்கும். ஆனால் உளுந்தங்கஞ்சி அப்படி இல்லை, நாங்கள் கோயில் பரிகாரமே வேணும் அப்படின்னா சர்ப்பம் சம்மந்தப்பட்டங்களோ, அதாவது படுத்துக்கிட்டு இருக்கிற சாமி, பாம்பு மேலே படுத்துட்டு இருக்கிற மாதிரி, அது நம்ம ரங்கநாதர் இருக்கார். அடுத்துட்டு வேறு ஏதாவது இது மாதிரி கோயில் பரிகாரம் தானும் பண்ணலாம். சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில் வழிபாடு உங்களுக்கு சிறப்பு சேர்க்கும். சர்ப்பத்தில் நமக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா தலையுடன் இருக்கிற மாதிரி இருக்கணும். மெயினாக தலை, இதில் பார்த்திங்கன்னா நிறையா தலைகள், ஒரு தலை இருக்கக்கூடாது. 5 தலை, 7 தலை, இந்த மாதிரி சர்ப்பம் சம்மந்தப்பட்ட வழிபாடு வந்தால் நிச்சயமாக வந்துடும். இதெல்லாம் உங்கள் வீட்டு அருகிலே இருக்கும், அது ஒரு கோயிலில் இருக்கும். மாணவர்கள் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. படித்து முடிச்சோன்னா வேலை, இன்டர்ன்ஷிப் போன பக்கமே வேலை கிடைக்கும். ஸ்டார்டிங்கில் சம்பளம் கம்மியாக இருந்தாலும் ஃபஸ்ட்டு சேர்ந்துருங்க. ஃபஸ்ட்டு இந்த ராசிக்கு சார் ஸ்டார்டிங்கில் சம்பளம் ஏவரேஜாக இருக்கும், சேர்ந்து விடுங்கள், அப்புறம் பார்க்கலாம். நிறைய பேர் வீடு கட்டணும், இடம் சம்மந்தப்பட்டதை பார்க்கணும். பொதுவாக இடம் வீடு கட்டக்கூடிய அம்சங்கள் அளவாகத்தான் இருக்கிறது. ஆல்ரெடி இருக்கிற சொத்து சம்மந்தப்பட்டது மட்டும் பார்க்கலாம். புது வீடுகள் கட்டக்கூடிய அம்சங்கள் குறைவு. அதனால் பார்த்து பண்ணணும். ஒரு சில நட்சத்திரம் லக்ன ரீதியாக அம்சம் உள்ளவங்க கட்டுறாங்க.
ஒன்று விற்கிறது வாங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். அப்போ கொடுக்கல் வாங்கல்கள் சீராகும். கொஞ்சம் காலகட்டம் பொறுத்து நிதானமாக தான் பண்ண வேண்டிய காலகட்டம். நிறைய பேர் குழந்தை சம்பந்தப்பட்ட சிந்தனைகள் அதிகரித்து கொண்டே இருக்குது. ராசி குழந்தை சம்பந்தப்பட்ட எண்ணங்கள், குழந்தைக்காக போகணும், குழந்தைக்காக சேர்த்து வைக்கணும், குழந்தை பற்றி இது ஒன்று. குழந்தை மட்டும் இல்லை, குலதெய்வமும் அதே தான். குலதெய்வத்துக்கு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு. பொதுவாக தந்தை தந்தை வழி உறவில் மூலம் ஒரு ஆதாயம் உண்டு. குலதெய்வம் சம்மந்தப்பட்டது குலதெய்வ கோயிலே போயிட்டு வாங்க. குழந்தைகளுக்காக குலதெய்வ கோயிலே போதும். ரைட். அப்போ தந்தை மகன் உறவுக்காக ஒரு முறை போயிட்டு வாங்க. அப்பா பையன் அப்பா உறவுகள் ரொம்ப கசப்பாக இருந்தால் நீங்கள் போய் இதை சரி செய்ய வேண்டிய இடம் சுவாமிமலை. சுவாமிமலை சென்று வந்தால் சகலமும் வெற்றியாகும் இந்த ராசிக்கு. ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எதாவது புதுசாக பார்க்கணுன்னா, ஜாதகம் பார்க்கணுன்னா எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.